Hello guys, welcome to Proveda business. இன்னைக்கு வீடியோல நாம பார்க்க போற topic ayurvedic women care syrup. இது பெண்களுக்காக பிரத்யேகமான ஒரு சிறந்த ஹெல்த் பூஸ்டர்னு சொல்லலாம். இந்த ஆயுர்வேதிக் Women care syrup பெண்களுக்கு கருப்பை சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் சிறந்த ஹெல்த் டானிக்கா இருக்கு. பெண்களோட மன அழுத்தத்தை குறைச்சு உடம்ப சரியா வச்சுக்க இது உதவுது. கருப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதாவது மாதவிடாய் பிரச்சனை, வலியோடு இருக்கக்கூடிய மாதவிடாய், இர்ரெகுலர் பீரியட்ஸ், அதிக இரத்தப்போக்கு ஏற்படுதல், துர்நாற்றத்தோடு கூடிய பீரியட்ஸ், ஹார்மோனல் இம்பேலன்ஸை சரி செய்ய இந்த ஆயுர்வேதிக் Women care syrup உதவுது. இதுல என்னென்ன இன்கிரீடியன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிருக்காங்கன்னா அஸ்வகந்தா, ஆம்லா, ஜிலாய், அஜ்வைன், பஹேதா. இந்த பொருட்களை எல்லாம் வச்சு இந்த ஆயுர்வேதிக் விமன் கேர் சிரப்பை உருவாக்கி இருக்காங்க. இந்த 200 மில்லி சிரப்போட எம்ஆர்பி 225 ரூபாய். அதே நம்ம கம்பெனியோட டிஸ்ட்ரிபியூட்டரா இருக்கும்போது நமக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் பிரைஸ் 180 ரூபாய். இதை நாம எப்படி எடுத்துக்கலாம்னா சாப்பிடுறதுக்கு முன்னால 1 அல்லது 2 ஸ்பூனை எடுத்துக்கலாம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னாலோ கம்பெனியில ஜாயின் பண்ணி நீங்களும் பிசினஸ் பண்ணணும்னாலோ கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் அல்லது கால் பண்ணுங்க. இன்னைக்கு டைரக்ட் செல்லிங்னாவே பொருட்களோட விலை அதிகம்ன்ற தாட்டு மக்கள் மத்தியில இருக்கு. அதை எல்லாத்தையும் மாத்தி சாதனை புரிஞ்சுட்டு வராங்க ப்ரோவேதா கம்பெனி. டிவியில விளம்பரம் பண்ற பொருளை விட 20% விலை மலிவாகவும் 33% மெகா லாயல்டி ஆஃபர்ல 3 மாசம் தொடர்ச்சியா ப்ரோவேதாவில் 1000 ரூபாய்க்கு பொருள் வாங்கினா நாலாவது மாசம் 1000 ரூபாய் மதிப்புள்ள பொருள் இலவசமா கிடைக்கும். இது மாதிரியான மெகா லாயல்டி ஆஃபர் மூலமா நாம பொருள் வாங்கினா டிவில விளம்பரம் பண்ற பொருளை விட 50% விலை குறைவாகவும் பொருள் தரமாகவும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம மற்ற டைரக்ட் செல்லிங் கம்பெனியில டிராவல் ஃபண்ட், கார் ஃபண்ட் வாங்கணும்னா 2-3 வருஷம் ஆகும். ஆனா ப்ரோவேதாவில் 2-3 மாசத்திலேயே இந்த கார் ஃபண்டும் டிராவல் ஃபண்டும் ஈஸியா அச்சீவ் பண்ற அளவுக்கு பிளானை அமைச்சிருக்காங்க. டிவியில விளம்பரம் பண்ற பொருளுக்கும் ப்ரோவேதா பொருளுக்குமான டெமோ விழிப்புணர்வு பதிவு, டைரக்ட் செல்லிங்னா என்ன, ஆக்டிவ் இன்கம் பாசிவ் இன்கம்னா என்ன, மேலும் ப்ரோவேதா கம்பெனியில இருக்கக்கூடிய பிசினஸ் பிளான் என்னங்கிறத கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.